தமிழக அரசியலில் அதிமுகவை சுற்றி உருவாகி வரும் புதிய மோதல்கள் மேலும் கடுமையாகி வருகின்றன. தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவுடன் உள்ள கூட்டணியால் பல்வேறு சிக்கல்கள் தோன்றி வருகின்றன. குறிப்பாக பாஜகவை தலைமையிலான கூட்டணியில் தங்களும் இருப்பதாக அமமுக பொதுச் செயலாளர் TTVDhinakaran கூறியிருப்பது அதிமுகவுக்குள் உள் உறவுகளை சிக்கலாக்கும் வகையில் இது அமைந்துள்ளது. இது அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட TTVDhinakaran மற்றும் OPanneerselvam ஆகியோர் மீண்டும் அதிமுக மேடையில் இடம்பெற முயற்சி செய்கிறார்கள் என்பதற்கான சாத்தியத்தை வெளிப்படுத்துகிறது. முன்னாள் முதல்வர் Jayalalitha இருந்த காலகட்டத்தில் கட்டுக்கோப்பாக இயங்கிய இந்த அதிமுக தற்போது தொடர்ந்து உள் மோதல்களால் பாதிக்கப்பட்டு வருகின்றது. Jayalalitha மறைவுக்கு பிறகு கட்சி ஒரு உறுதியற்ற நிலையை அடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் ஓ பி எஸ் வெளியேற்றம், Sasikala முதலமைச்சராக முயற்சி செய்தது, பின்னர் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக அமைந்தது மற்றும் TTVDhinakaran வெளியேற்றம் என பல்லாயிரக்கணக்கான அதிரடிகள் தொடர்கட்டமாக நிகழ்ந்தன. இவை சமாதானத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒற்றை தலைமை கேள்வி எழுந்தது மற்றும் அது வழக்குகள், பொதுக்குழு, செயற்குழு, தேர்தல் ஆணையம் வழக்குகள் என மீண்டும் மீண்டும் கட்சியை குழப்ப நிலைக்கு கொண்டு சென்றது. இந்த நிலையில் EdappadiPalaniswami கட்சியின் பொதுச் செயலாளராக பதவியேற்று டிடிவி, Sasikala மற்றும் ஓ பி எஸ் ஆகியோரையும் புறக்கணித்து முழு கட்டுப்பாட்டையும் பெற்றுள்ளார். முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி கூறுவது போல் தற்போது அதிமுகவில் எடப்பாடி எடுத்த முடிவுகள்தான் இறுதி முடிவுகளாக கருதப்படுகின்றன. ஆனால் பாஜக கூட்டணியில் இருப்பது என்பது ஒரு பக்கத்தில் வரிசை முறையில் வளர்ந்த புதிய குழப்பங்களையும் உருவாக்கியுள்ளது. பாஜக தலைவர்கள் கூட்டணி ஆட்சி என பேசி வரும் நிலையில் EdappadiPalaniswami மட்டும் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வேண்டும் என வலியுறுத்துகிறார். இதன் மூலம் கூட்டணி ஒருமித்த அணியாக இல்லாதது வெளிப்படுகிறது. இதனிலையில் டிடிவி தினகரனும் ஓ பி எஸும் மீண்டும் கட்சிக்குள் வர முயற்சி செய்கிறார்கள் என்ற தகவல்கள் பெரிதும் பரவுகின்றன. தினகரன் தமிழ்நாட்டில் அமமுக நிர்வாகிகளை சந்தித்து வருகின்றார். ஒரு நிகழ்வில் பங்கேற்ற போது கூட பாஜக கூட்டணி மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்றும், நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறோமா என்பது பாஜகவின் நயினார் நாகேந்திரன் சொல்ல வேண்டிய விஷயம் என்றும் தினகரன் தெரிவித்தார். இது மறைமுகமாக அதிமுக மேடையில் மீண்டும் இடம்பெறும் முயற்சியாகவே விளங்குகிறது. மற்றொரு புறம் ஓ பி எஸ் தனது ஆதரவாளர்களுடன் சென்னையில் ஆலோசனை நடத்தி வருகிறார். பாஜக அவரை முழுமையாக அங்கீகரிக்காத நிலையில் அவரின் ஆதரவாளர்கள் மீண்டும் அதிமுகவின் அணிக்கு செல்லலாமா என யோசிக்கின்றனர். இதற்கான ஆலோசனைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே EdappadiPalaniswami பாஜக வழியாக டிடிவி தினகரனும் ஓ பி எஸும் மீண்டும் கட்சிக்குள் புகுந்து விடுவார்கள் என கவலையில் இருக்கிறார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதற்காகவே அவர் இதுவரை அவர்களை பற்றி எந்த ஒரு விமர்சனமும் சொல்லாமல் இருக்கிறார். ஆனால் அவர்கள் உண்மையில் மீண்டும் கட்சிக்குள் வருமானால் எடப்பாடி என்ன செய்ய போகிறார் என்பதுதான் தற்போதைய மிகப்பெரிய முக்கியமான கேள்வியாக பார்க்கப்படுகிறது.
இபிஎஸ் ஓபிஎஸ் பிரச்சனை தொடங்கிய போதே பிரதமர் மோடி இருவரின் கையை பிடித்து ஒன்றாக செயல்பட வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் இவ்விருவரும் எலியும் பூனையும் போல அடித்துக் கொண்டார்கள். தற்போது amitshah போடும் கணக்கில் திக்கு திசை தெரியாமல் புலம்பி வருகிறாராம் எடப்பாடி.